அடித்தடியா போயிடுச்சுங்க. ரெண்டு யூடியூபர்ஸ், பிரபலமான யூடியூபர்ஸ் ரெண்டு பேர், வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ், இன்னொரு பக்கம் நான் உங்களுக்கெல்லாம் பிரபலமான roast brothers. இன்னைக்கு ரெண்டு பேருமே பிரச்சனை ஆகி போச்சு. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள், அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை சென்டிமெண்டா சொன்னாரு. என்ன நான் செத்தாலும் கூட என் போத்தி கொண்டு போறது அதிமுகவோட கொடியாதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் சொல்லிட்டு கூடவே ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காருங்க. உண்மையிலுமே அது அது சொல்றேன், அதை பத்தி பார்ப்போம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாரு. இணைஞ்சிட்டு அங்க கோவையில போய் விமான நிலையத்துல அங்க இறங்கி அப்படியே போவார்ல, அங்க பிரம்மாண்டமான வரவேற்பு இருந்து அங்க ஒரு வார்த்தையை தெளிவா சொல்லியிருக்காரு. நேத்து நம்ம வீடியோல ஒண்ணு சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த வீடியோவோட கண்டினியூட்டில தான் அந்த விஷயத்துக்கு தான் பதில் சொல்லியிருக்காரு sengottaiyan அவர்கள். அப்படிங்கிறது என்ன சொன்னாரு அப்படின்னா, வேணாம் வீடியோக்குள்ளேயே சொல்லிருமே, டீட்டெயிலா இதெல்லாத்தையும் பார்த்துட்டு டீட்டெயிலா பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. நாம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். மறக்காம லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த கமெண்ட் செக்ஷன்ல இருக்கிற அந்த ஹைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம டீமுக்கும் எனக்கும் மற்ற எல்லாருக்குமே வந்து உதவியா இருக்கும். அதாவது எங்க டீமை சேர்ந்து ஹைப்பு கொடுக்க கொடுக்க ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, இந்த ரோஸ்ட் பிரதர்ஸும் இப்ப சமீப காலமா ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், நான் அதை வந்து டீட்டெயிலா சொல்லல. இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் செயல்படுகிற வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அவர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ராப்ளத்துல, அதாவது நான் வந்து ரெண்டு பேர்த்தோட வீடியோவும் பார்த்துருக்கிறேன், வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷும் சரி, இந்த பக்கம் இருக்கிற ரோஸ்ட் பிரதர்ஸும் சரி, ரெண்டு பேர்த்தையுமே பார்த்துருக்கிறேன். அது ரெண்டு பேர்த்தையும் பார்த்தும் கூட நான் வந்து எதுவும் அவங்கள பத்தி பேசுறது இல்லை. காரணம் என்னன்னா அவங்க அவங்க சேனல்லே அவங்க போட்டுக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. ஓகே, ஆனா இன்னைக்கு நடந்த நிகழ்வு வச்சு, ஏன்னா அவங்க வீடியோவில் தளபதி விஜய் வந்து அவர் என்னென்னலாம் பேசினாருங்கிறது நீங்களும் பார்த்திருப்பீங்க. நான் அதை பத்தி பேச வரல. வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அவர்களும் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசுற அப்படி, ஆனா வந்து பர்சனலா வந்து அவரை பர்சனலா அடிக்கும் போது இவரு பர்சனலா தாக்கியிருக்காரு. மற்றபடி மற்ற தலைவர்கள் எப்படி அது அப்படிங்கிறது உங்க பார்வைக்கு விட்டுறேன், அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்க. ஆனா இன்னைக்கு நடந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கிரீன்ஷாட்ல போடுறேன் பாருங்க, சும்மா பேசவே விடுறதில்ல இந்த பக்கம் roast brothers. ஆனா ரோஸ்ட் பிரதர்ஸும் சும்மா தம் கட்டி என்னென்னமோ ஃபைட் பண்ணி பாக்குறாங்க. ஆனா வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அவரும் வந்து ரெண்டு விடாம வார்த்தை, அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் ரெண்டு பேரும் வந்து ரோஸ்ட் பிரதர்ஸ் ரெண்டு பேருமே வந்து இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர், எங்க ஓடுறா வா வா இந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிகர் பண்ற மாதிரியே ஒரு கோபத்தை உண்டாக்குற மாதிரி ஒரு தனி மனுஷங்கிட்ட போய் நீ அதுவா நீ அதுவா. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கெட்ட வார்த்தைகள் இது மாதிரி தரக்குறைவா பேசுறது இதெல்லாம் வந்து இல்லை. பட் அந்த வார்த்தைகள்லாம் வந்து அங்க யூஸ் பண்றாங்க. அந்த யூஸ் பண்ணி அப்படியே வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அப்படியே டென்ஷன் படுத்தி அவர் ஏத்து விடுறாங்க. இதை தாண்டி அவர் ஜென்யூனா வந்து பதில் சொல்லிட்டே தான் இருக்கிறாரு. இவங்க கேட்கறதுக்கு நக்கலான கேள்வியும் சரி, அதுக்கும் சரி, கடன் எல்லாமே பதில் சொல்லிட்டு தான் வர அப்படியே. ஆனா அந்த பாடி ஷேமிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உடல் மொழி அதை வச்சு உடல் மொழி வச்சு அவங்கள ஒரு கிண்டல் அடிக்கிறாங்க பாருங்க. இந்த சொட்டை மொட்டை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இது உண்மையிலுமே ஒரு கருத்து கருத்துக்களா மோதணும். அந்த இடத்துல ஒரு கருத்து விவாதமோ ஏதோ ஒண்ணு ஒரு சலசலப்பு நடந்துருச்சுன்னு வைங்களேன், அவரு கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு பதில் சொல்லுங்க. உடனே உங்களுக்கு அது இருக்குது, சோட்டை இருக்குது, மொட்டை இருக்குது, அப்படி இப்படின்னு ஒரு பாடி ஷேமிங்க. அதை தாண்டி பேச பேச குறுக்க குறுக்க வந்து அவரோட வார்த்தைகளை அவரை மறைக்கிறதுக்கு நிறைய சத்தம் போட்டு சத்தம் போட்டு ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் அந்த கருத்தை எடுத்து வைக்க முடியலன்னு தான் என்னோட ஒரு பர்சனலான ஒப்பீனியனா இருக்கு. ஸோ பொதுவா அந்த வீடியோ கீழே போய் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வந்து roast brothers மட்டும்தான் திட்டுறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? மக்களோட தீர்ப்பு தான். இதை அவங்களோட பார்வைக்கே விட்டுருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விவாதமும் சரி, ஒரு கருத்தும் சரி, கருத்தியல் ரீதியா அந்த பக்கம் இந்த பக்கம் நின்று ஒரு பேசுனாதான் அது வந்து மக்களுக்கும் சரி அவங்களுக்கும் ஆரோக்கியமானதா இருக்கும். அவங்க வந்து இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட இப்ப பக்கமா சொன்னாங்க, சோசியல் மீடியால நம்மளை வந்து விமர்சனம் பண்றவங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க 10 மடங்கு பண்ணாங்கன்னா நீங்க அமைதியா போங்க, அதுக்கான தகுந்த சரியான கருத்தா இருந்தா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா சைலண்டா இருங்க அப்படிங்கிறது. அதுதான் இங்கேயும் நாம எடுத்துக்கணும் இல்லையா? அரசியல்ல பொறுத்த வரைக்கும் யாரையா இருந்தாலும் சரி, அவங்க மக்களுக்காக வந்தவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறவங்கள நம்ம மரியாதை குறைவே அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. அவங்க செய்யற செயல்கள் மக்களுக்கு நலனா இருக்கா இல்லையா அதை பத்தி மட்டும் பேச வைக்கணும் இல்லையா? இந்த தரக்குறைவா பேசுறது எனக்கு உடன்பாடு இல்லை. நம்ம சேனல் எப்போதும் அதை ஆதரிக்காது. அதே சமயத்துல இன்னைக்கு நடந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி ஒரே விஷயத்த, நீ ஏன் என்னை அப்படி சொன்ன, நீ ஏன் என்னை அப்படி சொன்ன, நீ அப்படி சொன்னதுனாலதான் நான் இப்படி சொன்னேன், நீ தளபதியை சொன்ன, அதுதான் சொல்றேன். தளபதி விஜய் அவர்களோ இல்ல யாரு வேணாலும் இருக்கட்டும், அவங்கள பத்தி பர்சனல் அட்டாக் பண்ணாதீங்க. அவங்களோட கருத்து, அவங்க மக்களுக்கு எடுத்து வைக்கிற செயல்கள், செயல் திட்டங்களை பத்தி பேசுங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஒட்டுமொத்த கருத்தா இருக்கு. ஆனா இந்த அதுவும் பப்ளிக்ல வந்து பொது வெளியில வந்து இந்த சமீப காலமா இந்த roast brothers வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்கள பர்சனலா அட்டாக் பண்றாங்க, ட்ரிகர் பண்ணி விடுறாங்க. ட்ரிகர் பண்ண உடனே அவங்க அப்படியே ட்ரிகர் ஆகி இவங்களை ஏதாவது பேசி மறுபடியும் அவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஏதோ பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் கீழே கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தா அத்தனை பேரும் அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ரிகர் ஆரம்பிச்சிட்டாங்கப்பா பாரு, அடுத்து இவரை கொண்டு போய் ஜெயில வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. சோ எனக்கு பொறுத்த வரைக்கும் ரோஸ்ட் பிரதர்ஸ்க்கும் ஒரு நம்ம அட்வைஸ் சொன்னாலும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா, அவங்க வந்து கொஞ்சம் இதையெல்லாம் கையாளணும் அப்படிங்கிறத எங்களோட வேண்டுகோளா இருக்குது. இதை வந்து பொதுவெளியில வந்து அவங்க இருந்தாலுமே அவங்கள தனியா போய் தனி ரூம்ல இருந்துச்சு என்ன டிஸ்கஷன், ஏன் இப்படி என்னை பேசின, அவரும் வந்து இதுக்கான கருத்து போடணும். பொது வெளியில் வரும்போது இதை பார்த்து 10 பேர் பழகுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் நான் சொல்லிட்டு இதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களோட ஒட்டுமொத்த கருத்தா வச்சுக்கிட்டு அடுத்த கண்டென்ட் அந்த விஷயத்துக்கு போயிருவோம். அடுத்த விஷயம்னு பாத்தீங்கன்னா யாரு, ஜெயக்குமார் அவர்கள். உங்களுக்கு பரிச்சயமானவர் தான். அவர் வந்து ஃபுட்பால் விளையாடுவாரு, அங்க போவாரு, துப்பாக்கி எடுத்து இது பண்ணுவாரு, பாக்ஸிங் எல்லாம் பண்ணுவாரு. யாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுவும் வந்து sengottaiyan அவர்களை பேஸ் பண்ணி தான் எல்லா கொஸ்டினும் கேட்குது. பாருங்க, sengottaiyan அவர்கள் வந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாரு. அடுத்து நீங்க தான் வந்து வர்றதா எல்லாமே செய்தி சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு போட்டுக்குங்க.
என்னை பத்தி போடுறது தானே, என்னை பத்தி போட்டு யூடியூப் சோசியல் மீடியால போட்டு பணம் சம்பாதிக்கணும்னா பணம் சம்பாதிச்சுங்க போட்டுங்கப்பா. ஆனா இந்த கட்டை சாவர வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் இருக்கும். நான் செத்தே போனாலும் என் மேல வந்து அண்ணா திராவிட அதிமுகவோட கொடி மட்டும்தான் போத்தி போகணும். அது வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா நான் அவர் ஒரு லிஸ்ட் ஆஃப் அந்த மினிஸ்ட்ரி சொல்றாரு, அத்தனை அமைச்சரவையில் கொடுத்தது இது வரைக்கும் நான் இருக்கிறது எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுக்காக நன்றி விசுவாசமா இருப்பேன் அப்படிங்கிறதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசி வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருப்பேன். நீங்க வந்து அங்க போறேன் இங்க போறேன்னு வேணும்னா எழுதிக்குங்க, அது நடக்கவே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கான பாயிண்டா அடிச்சு விட்டு போயிட்டாரு. இவர் பேசும்போது எனக்கு ஒரு விசுவாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பேசணும்னு தோணுது. விசுவாசம் எதுக்கு இங்க? விசுவாசங்கிறது வந்து எங்க எதுக்கு வருது அப்படிங்கும்போது, இப்போ வீட்டுல வந்து விசுவாசங்கிறது ஒரு மனிதனா வச்சுக்கோங்க, ஒரு விலங்குகளா வச்சுக்கோங்க, எது வேணாலும் வச்சுக்கோங்க. நாம அந்த பர்டிகுலர் மனிதனோ விலங்கோ அந்த யாருக்கு விசுவாசமோ ஒருத்தர் இருக்கிறக்கோ அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் விசுவாசமா இருப்பாங்க. அந்த ரோட்ல போறவன் வர்றவன் இந்த குறுக்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் விசுவாசம் ஒருத்தருக்கு இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு இருப்பாங்க. பக்கத்துல ஃபேமிலியில வந்து ஒரு க்ளோஸா ஒருத்தர் மட்டும்தான் ஒரு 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 விலங்குன்னு எடுத்துக்கங்களேன், ஒரு மனுஷனை எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு நன்றி கடன் பட்டு நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவர் மறைந்த பிறகு அடுத்தவங்க வந்து அது மாதிரி அவர் மாதிரியே ஒரு செயலை செஞ்சு இருந்தா இவரும் அதுக்கு வந்து நன்றி கடன் பட்டிருப்பாரு. ஆனா செயல் மாறி செய்யும் போது அந்த விசுவாசம் உண்மையிலுமே மறைஞ்சு போயிரும் அப்படிங்கிறதான். சோ அது மாதிரி விஷயத்துல தான் sengottaiyan அவர்கள் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்துல ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு. ஏன்னா இங்கெல்லாம் முடிச்சுட்டு அங்க போகும்போது பிரம்மாண்டமான வரவேற்புங்க. திராவிட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அத்தனை இளைஞர்களும் அந்த செயல நிர்வாகிகளும் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே திராவிட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் வந்து பிரம்மாண்டமா அப்படியே அப்பா இவ்வளவா அப்படிங்கிற மாதிரி ஆர்ப்பரிச்சு போய் நின்னாங்கன்னு தான் சொல்லுவேன். அப்படி அவர் அங்கிருந்து வந்த உடனே வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அப்புறம் எல்லாம் பேசுறாரு. பேசுனது எல்லாமே ஓகே. ஆனா ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் எனக்கு எடுத்தோடனே ஒரே விஷயத்த சொன்னாரு. அந்த விஷயம் நேத்து நாம வீடியோ போட்டோம் பாத்தீங்களா, அதுக்கு பதில் கிடைச்சிருச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து நாம வீடியோல வந்து sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சாரு. தளபதி விஜய் அவர் வந்து கை கொடுத்து வரவேற்றாரு, இந்த கொடி துண்டு எடுத்து போட்டு விட்டாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம். ஆனா ஏதோ ஒண்ணு எனக்கு அம்மையார் வந்து முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட போட்டோ வந்து அவர் பக்கத்துலயே இருந்துச்சு, கிரீன் கலர் சாரி கட்டின மாதிரி அப்படியே இருக்குது, அது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சது. அவரே சொல்லிட்டாரு. எப்படி சொன்னாருன்னா, ஆமா நான் வந்து அம்மாவோடைய போட்டோ என் பாக்கெட்ல வச்சிருந்தேன், ஆனா அது எப்படியா அப்படின்னா அது ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகத்தில் ஜனநாயகம் இருக்கு அப்படின்ட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தில் ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம ஒரு பக்கம் தலைவர் எம்ஜிஆரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் இந்த பக்கம் செல்வி ஜெயலலிதா அம்மையாரையும் வச்சிருக்கிறாங்க. அவர் பாதையிலேயே எனக்கு மறுபடியும் ஒரு எம்ஜிஆரை போலதான் உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணி பேசினார். ஸோ இத்தனை விஷயங்களையும் நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது sengottaiyan அவர்கள் வந்து சும்மாலாம் வந்துட கிடையாது. அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தான் ஓகே இந்த கட்சி எதை நோக்கி பயன்படுது, இதுக்கு வந்து என்ன அரசியல் படுத்தணும், மற்றபடி எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. கட்டமைப்புல இருந்து அத்தனை ஒரு பெரிய தேசிய கட்சிகளுக்கு உண்டான அத்தனை கட்சி பொறுப்புகளும் இந்த கட்சியில் இருக்குது. அதனால நம்ம ஒரு வழி நடத்த ஒரு ஆள் தேவை. ஆள் ஆல்ரெடி இருக்கிறாங்க, நானும் ஒரு கூடுதல் பலமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் உள்ள வந்திருக்காரு. அதை தான் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஜனநாயக போக்கு இருக்குது, அதுக்கு இந்த உதாரணமே நான் வந்து ஜெயலலிதா அம்மையார் போட்டோவை வச்சதே உதாரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அவர் வந்து சென்னை விமானத்திலிருந்து கிளம்பி போயிட்டார். ஸோ ஒட்டுமொத்தமா நாம இன்னைக்கு பார்க்க வேண்டியது விஷயங்கள் என்னன்னா, அரசியல் களத்துல வந்து ஒரு பக்கம் இந்த கட்சியிலிருந்து அந்த பக்கம் போறது, அந்த கட்சியிலிருந்து நேரடியா இன்னொருத்தரை பிடிச்சி இழுத்துட்டு வர்றது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஒரே லைன் போட்ட மாதிரி நேரா போயிட்டு இருக்குது. அதை நோக்கி பல அரசியல் தலைவர்கள் உள்நோக்கி வருகிறார்கள். எதிர்காலத்திலும் பல பேர் வருவார்கள், வந்து தமிழக வெற்றி கழகத்தை வலுப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை சொல்லிட்டு இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ மொபைல் நோட்டிஃபிகேஷனா வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.